Hi friends, welcome back to my channel. சூப்பரான ஒரு Kara chutney ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம வந்து தோசை அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துடுங்க. தக்காளி எடுத்துகிட்டு பின்னால் வந்து பின் சைடை திருப்பி வச்சுட்டு நாலாக வந்து லைட்டாக வந்து கீறி விட்டுடுங்க. உங்களுக்கு வந்து தோல் எடுக்க வேண்டாம்னா தோல் இல்லாமல் கூட அப்படியே கூட டேரெக்டாக கூட கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ வெந்நீரில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இந்த ரெண்டுமே கண்டிப்பாக வந்து போடணும். அப்போ தான் அந்த chutney வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த மணம் வர அளவுக்கு லைட்டாக வந்து வதங்கணும். அதுக்கப்புறம் 2 வத்தல், நார்மல் சாதா வத்தல், ஒன்று வந்து காஷ்மீரி வத்தல், அது வந்து கலருக்காக தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு மட்டும் லைட்டாக வந்து கருவேப்பிலை போட்டுடுங்க. அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 பல்லு வெள்ளைக்கூடும் போடலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காயப்பொடி இருந்துச்சுன்னா காயப்பொடியும் கொஞ்சம் வந்து போட்டுக்கிடலாம். இப்போ இதில் வந்து 2 பெரிய சைஸ் உள்ளி எடுத்து நீளமாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், கோல்டன் கலரில் அந்த மாதிரிலாம் வர வேண்டாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி வந்து வேக வச்சு வச்சுருப்போம். அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் வந்து ஒரு கையிலே வச்சு வீடியோ எடுக்கிறதால தான் நான் வந்து ஒத்த கையில் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து உள்ளியும் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது வந்து ஃபஸ்ட் நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வத்தலை வந்து ஃபஸ்ட்டே எடுத்து போட்டுடுங்க. அப்போ தான் வந்து அடியில் போடும்போது தான் நல்லா வந்து அரைஞ்சி வரும். மேலே வரும்போது அது மேலேயே இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தண்ணி எதுவுமே நம்ம வந்து இதில் வந்து ஊற்ற வேண்டாம். அப்படியே வந்து நம்ம வந்து போட்டு அரைச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு தண்ணி வேணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மட்டும் வேணால் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு chutney, எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம வந்து எடுத்துடலாம். சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.